முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு இரட்டை நீச்சபங்க ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகம் உருவாகும் பொழுது மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கை உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. இப்பொழுது உங்களுடைய ராசியும் உச்சத்திற்கு செல்ல இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மார்ச் நாலாம் தேதி அன்று புதன் பலவீனமான மீன ராசியில் நுழைய இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரன் அதன் உச்ச நிலையில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இதன் விளைவாக அரிய இரட்டை நீச்ச பங்க ராஜயோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உருவாக இருக்கிறது. இந்த அரிய ராஜயோகத்தை தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி இருந்தாலுமே சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகமானது சிறப்பான பல பலன்களை அள்ளி கொடுக்க போகிறது. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரங்க உச்சத்திற்கே செல்ல இருக்கின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது ராஜயோகத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு உருவாகும் இரட்டை நீச்ச பங்க ராஜ யோகமானது மிகப்பெரிய அளவில் சிறப்பான பலன்களை அள்ளி குவிக்க இருக்கிறது. புதன் மீனத்தில் பலவீனமாக நிலையில் இருப்பதால் இது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தர இருக்கிறது. இதனால் ரிஷப ராசி அன்பர்கள் எதிர்பாராத அளவிற்கு திடீரென லாபத்தை, திடீரென பணம் பெற உள்ளனர். அந்த அளவுக்கு நன்மைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. கடந்த கால முதலீடுகள் மூலமாக இப்பொழுது பலவிதமான நன்மைகள் எல்லாமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. பங்குச் சந்தைகள் ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இப்பொழுது எதிர்பாராத அளவிற்கு லாபத்தை பெற உள்ளீர்கள். வியாபாரம் செய்யும் ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் கடனாக கொடுத்த பணம் அனைத்தும் இப்பொழுது உங்கள் கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. உங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் அனைத்து திட்டங்களும் வெற்றியாக மட்டுமே மாற இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் செய்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த அளவுக்கு வியாபாரத்தில் வந்து லாபம் இல்லாமல் கஷ்டமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். ஆனால் மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நன்மைகளாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த இரட்டை ராஜயோகமானது பலவிதமான அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்க இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான பண கஷ்டங்களையும் நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். அந்த பண கஷ்டங்கள் அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது நீங்களே எப்படி பணம், எங்கிருந்து பணம் வருகிறது என்று எதிர்பார்க்காத அளவிற்கு பண ரீதியான பல நன்மைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜ யோகத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களை, இரட்டை நீச்சபங்க ராஜயோகமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு பலவிதமான பலன்களை குவிக்க இருக்கிறது. இந்த இரட்டை ராஜயோகம் காரணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீரென யோகம் அடிக்க இருக்கிறது. அந்த யோகத்தின் காரணமாக திடீரென நிதி ஆதாயங்களும் நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் மட்டுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் வெவ்வேறு முதலீடுகளிலிருந்து இப்பொழுது பலவிதமான நன்மைகளையும் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களுடைய தொழிலை, சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் புதிய புதிய இடங்களில் நீங்கள் விரிவுபடுத்தலாம். அந்த அளவுக்கு புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத பல சங்கடங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து வந்திருப்பீர்கள். இப்பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே அரசாங்க தேர்வுகளுக்கு தயாராகி வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றமானது காண இருக்கிறீர்கள். கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுக்கு அரசாங்க வேலையும் கிடைக்க இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நீண்ட காலமாக பயணம் செய்ய ஆசைப்பட்ட இடத்திற்கு இப்பொழுது செல்வதற்கான வாய்ப்புகளும் கூடி வந்து இருக்கிறது. அதனால் உங்களுடைய பல நாள் ஆசை இப்பொழுது நிறைவேற இருக்கிறது. அதைவிட முக்கியமாக உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சீரும் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் இப்பொழுது மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நீங்கள் அதை நடத்தி முடிப்பீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகளும் சிம்மராசி அன்பர்களுக்கு மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய பண ரீதியான இருந்த கஷ்டம் நீங்கிவிடும். உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் அடுத்தபடியான ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு இந்த இரட்டை ராஜயோகமானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை தேடித்தர இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜயோகத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, இரட்டை நீச்சபங்க ராஜயோகமானது கும்பராசிக்காரர்களுக்கு மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு நேர்மறையான பலவிதமான தாக்கங்கள் அனைத்தும் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக இந்த ராஜ யோகத்தால் புதிய புதிய சொத்துக்கள் அனைத்தையும் வந்து இப்பொழுது கும்ப ராசி அன்பர்கள் வாங்கி குவிக்க போகின்றனர். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக காத்துக்கொண்டே இருக்கிறது. தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றத்தை இப்பொழுது அடைய இருக்கிறீர்கள். அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டு இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது உங்களுக்குடைய சம்பள உயர்வு அதாவது உயர இருக்கிறது. சம்பள உயர்வு ஏற்படும் பொழுது உங்கள் குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழலானது ஏற்பட போகிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கான அனைத்து சிறந்த வாய்ப்புகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டும் கொடுக்க இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீரும் சிறப்பாக இருப்பதால் நீங்கள் செய்ய போகும் அனைத்து வேலைகளிலுமே மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் மட்டுமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக கும்ப ராசி அன்பர்களே, உங்களுடைய சொந்த பந்தங்கள் நண்பர்களிடம் நீங்கள் கடனாக பணத்தை கொடுத்திருப்பீர்கள். அந்த பணத்தை திரும்ப பெற முடியாமல் பல சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். இப்பொழுது நீங்கள் கேட்காமலேயே அந்த பணம் உங்கள் கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. அந்த அளவுக்கு ராஜயோகமும் அதிர்ஷ்டமும் கும்பராசி அன்பர்களுக்கு மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது இரட்டை நீச்சபங்க ராஜயோகமானது மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையை உச்சத்திற்கே கொண்டு செல்ல இருக்கிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. இப்பொழுது ராஜயோகத்தையும் உச்சத்திற்கு செல்ல போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க, முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக தொழில் ரீதியாக பலவிதமான நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கை மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.